பாருங்கோ, இந்த முட்டை கோதுக்க வச்சு பார்த்தேன் நான், இந்த யூடியூப்ல பார்த்தேன் நான், சக்ஸஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது கத்தரி என்று நினைக்கிறேன். கவனமாக பார்க்கவனம், கோழி முட்டை அடை காத்த மாதிரி கொஞ்சம் குழையும் குத்தி கிடக்கு. சும்மா குளிர் அந்த பேருங்க ஆட்டம் ஆடுதுண்டு சத்தம் போட்டு கிடக்குது. தட்டு தட்டு சத்து சத்து போட்டுறம் போட்டு கிடக்குது. இனி கொஞ்சம் தடி விட்டு கிடக்கும். சரி, இனி கொஞ்சம் சத்து போடணும். சத்தும் போட்டால் தான் வடிவா வளரவே தெரியாது. இது டூ ஏர்லி. இந்த நத்தை இங்கே தொல்லை தாங்க முடியாது. உங்கள் குரங்கு தொல்லை மாதிரி எங்களுக்கு நத்தை தொல்லை. மேலே இந்த குதிரை சாணம் குதிரை சாணமும் கொஞ்சம் போடணும். எனக்கு கொஞ்சம் சத்து உள்ளுக்கு மண்ணுக்கு இருந்தாலும் மேலுக்கும் கொஞ்சம் போட்டால் தான் நல்லா. ஏழாம் தேதி இன்றைக்கு பார்ப்போம். இது நான் வடிவா வீடியோ முடியட்டும், வடிவா எடுக்க வச்சுட்டேன். வச்சு இனி கொஞ்சம் குழையும் குத்தி விடணும். நல்ல வெயில நான் கா குளிராக இருக்கு. கொத்தின இடம்தானே எல்லாம் கொத்தின இல்லை தரல. இங்கே எல்லாம் பசலை எல்லாம் போட்டது. இப்போ பாருங்க, இதை பிரித்து பிரித்து போட்டு தான் வைக்கணும். இப்போ தனியாக வைக்காம பிரித்து பிரித்து போட்டு. என்னடா நத்து சரியான மோசம். அப்போ பிரித்து வைப்போம் பார்ப்போம். சரியான வெயில் வெயில் ஆனால் குளிர். அப்போ நான் என்ன இந்த மூண்டை கொண்டு போய் கொண்டு போய் இதை வச்சு பார்ப்போம் இன்றைக்கு. இல்லை மாற்றுண்ட வேணும். என்னண்டா நடுவுக்கு மெல்லமாக இந்த இதால் கொண்டுறான் பார்ப்போம். ரெண்டை சும்மா வைப்போம். என்னடா சரியான சரியான எங்களுக்கு இது குளிர் இன்னும் மாற இல்லை. அப்போ ஒரு மூண்டை கொண்டு வைக்க போகிறோம் இன்றைக்கு. கொண்டே கொஞ்சம் வெயிலாக இருக்குது எனக்கு. இரண்டா எங்களுக்கு இப்போ டூ ஏர்லி பிடுங்கி இது வைக்க. ஆனாலும் என்ன செய்கிறேன்னு இன்றைக்கு கொண்டு பிடுங்கி வைப்போம்னு யோசிக்கிறேன். இதெல்லாம் மாற்றணும். அவசரப்பட இல்லை. ஆனால் அவசரப்பட்டு மாற்றாதேங்கோ, கொஞ்சம் வளர்ந்தா இல்லைண்டா அதை வச்சு சித்திரிக்கணும். எடுக்கிறேன். என்ன யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க, இது என்ன விதை உண்டு, என்ன மரம் உண்டு தெரியல. யாரும் தெரிஞ்சா சொல்லுங்க. இது இது எல்லா விதைகளும் போடுறதானே. எனக்கு என்ன விதைன்னு தெரியல. விதை அதில் இருக்குது, ஆனால் புரியல என்னண்டு. இது வந்து போன முறை வச்ச போன முறை வச்ச பப்ரிக்காய் பப்ரிக்காயோ மிளகாயோ தெரியல, உண்டு தப்பி இருக்கு, மிச்சம் எல்லாம் பட்டு போச்சு.
வழி விட்டு வச்ச உடனே சிலதை ஒண்டு வச்சிடான் மேலே கச் வச்சு பார்க்குறது அந்த கொசு அதுகள் வருது வீட்டுக்குள்ளே. வெளியில் கொண்டு வரணும், ஒன்றுமே செய்ய முடியலை. குளிர் கொண்டு வச்சபடியே அது பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கட்டுக்கும். இதுக்கும் மாற்றணும். ஆனால் கொஞ்சம் வளர விட்டு மாற்றுங்கோ, அவசரப்பட்டு மாற்றாதீங்க. ரெண்டு இருக்குது, மூன்று இருந்தால் விடுங்கோ, மூன்று இருந்தால் விடுங்கோ, அப்படியே இருக்கட்டும். அது அது மட்டும் தண்ணி இந்த மண் போட்டு கொண்டு விடலாம். இதெல்லாம் இப்ப இப்படியே வைக்கலாம். அது என்ன பெப்பரிக்காய் இதெல்லாம் கட்டாயம் எடுக்க வேணும். அப்புறம் அவங்களுக்கு எடுத்து எப்படி இப்படி ஒன்று ரெண்டாக எடுத்து பிரித்து வைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் வளராமலும் வைக்கலாம். அது அதான் கொஞ்சம் யோசிக்கிறேன். வெயிலில் தான் வைக்கலாம். இப்போவும் சரியான குளிர் காற்று, வெயிலான குளிர் காற்று. இதை இப்படியே நீங்கள் எடுத்து ரெண்டு ரெண்டு பேருக்கு இவ்வளோ வளர்ந்துட்டு அப்போ இது ரெண்டு ரெண்டாக எடுத்து நீங்கள் இப்படி ரெண்டு ரெண்டாக எடுத்து வைக்கணும். இப்போவும் ஜன்னல் கரையெல்லாம் வச்சுருக்கிறோம். எடுத்து பிரித்து பிரித்து வைக்க வேணும். இல்லை என்றால் டைம் எங்களுக்கு. இங்கே பாருங்கோ, இந்த நான் உங்களுக்கு இதை இதை காட்டுறேன். ஏனெண்டா இனியெல்லாம் நீங்கள் பிரித்து பிரித்து வைக்க வை வைக்க வேணும் வளர்ந்ததுகளை. ஏனெண்டா அப்படியே வைக்கல, அது எங்களுக்கு வைக்கல, உங்களுக்கு நேராக வைக்கலாமாக்கும். எங்களுக்கு எங்கட நாட்டில் லண்டனில் வைக்க இயலாது. அதனால் பிரித்து பிரித்து வைக்க வேணும்.